Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான கருகருன்னு கறிக்கொட்டை கலரில் நம்மளோட ஹேர் வந்து பர்ஃபெக்டாக முடியில் எப்படி ஒட்டி பிடிக்கும், நல்லா எவ்வளோ நரைமுடி இருந்தாலும் பர்ஃபெக்டாக வந்து பிளாக்காக எப்படி மாற்றுறது, கிரே ஹேர் ஆகட்டும் இல்லை நரைமுடி ஆகட்டும் எப்படி நம்ம பிளாக்காக மாற்றலாம் கெமிக்கல் இல்லாமல் அப்படிங்கிற ஹேர் டையும், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற தேங்காய் இந்த மாதிரி கலர்லாம் பழுப்பு நிறமாக மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம எப்படி நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறது மீதம் இருக்க தேங்காய், அந்த டிப்ஸும் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இட்லிக்கு ஒரு சூப்பரான குருமா ரெசிபியும் நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான சூப் வெரைட்டி ஒன்றும் நான் உங்களோட ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சூப்பரான மரவள்ளி கிழங்கு அவிச்சது அதுவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நான் நிறைய டிப்ஸு என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது போய் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும்போது உளுந்து வந்து நல்ல ஒரு குவாலிட்டி இருக்க உளுந்தாக எடுத்துக்கோங்க. நான் 5 கப்பு அரிசிக்கு 1 கப் உளுந்து தான் நான் போட்டிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இட்லிக்கு தோசைக்கு மாவு அரைக்கும்போது நீங்கள் சிறிய ரவை பதத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. மாவு புளிச்சு பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சம் வாழை இலை போட்டு வச்சிட்டிங்கன்னா பொங்கி வராது. மாவு கலக்கும் போது நீங்கள் அடி வரைக்கும் கரண்டி விட்டு ஹார்டாக கலக்காமல் ஓரளவுக்கு ஜென்டிலாக நீங்கள் கலந்து இட்லி வார்த்து எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பொது பொதுன்னு சாஃப்டான இந்த மாதிரி இட்லி உங்களுக்கு கிடைக்கும். அந்த நீர்த்து போகாமல் இருக்கிறதுக்கு என்ன டிப்புன்னா, தண்ணி வந்து இட்லி பாத்திரத்தில் நல்லா கொதி வந்த பின்னாடி தான் நீங்கள் மாவு ஊற்றணும். அப்போ தான் அப்படி இருக்கும். இப்போது தேங்காய் கெடாமல் நம்ம சமையலுக்கு ஒரு 2 காய் நம்ம உடைக்கிறோம் அப்படின்னா மீதம் வந்து எப்படியும் ஒரு முடியாவது மீதம் இருக்கும். அந்த மீதம் இருக்க தேங்காய் அப்படியே வச்சிங்கன்னா பழுப்பு கலர் ஆகிடும், பூஞ்சாம் பிடிச்சிக்கும், வலுவழுப்பாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு மீதம் இருக்க தேங்காயை நீங்கள் துருவி வச்சுடுங்க. ஒரு வாரத்துக்கு தேவையான தேங்காய் கூட நீங்கள் துருவி இந்த மாதிரி ஏர் டைட்டான பாக்ஸில், சில்வர் பாக்ஸ்லேயோ இல்லை கிளாஸ் பாக்ஸ்லேயோ நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. ஃப்ரீசருக்கும் கீழ்ப்பகுதியில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் தேங்காய் துருவல் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ரெகுலராக சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு அப்பப்போ தேங்காய் உடச்சி நம்ம சமையலுக்கு பயன்படுத்துதுன்னா ரொம்ப டைம் ஆகும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க, ஒரு இட்லிக்கு குருமா ரெசிபி தான். அதுக்கு நான் தேவையான அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டேன். அது கூட 1 ஸ்பூன் அளவு சோம்பு, முந்திரி பருப்பு ஒரு 7 பருப்பு எடுத்திருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் தான். நான் இதுக்கு மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணக்கூடாது. மிளகு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். பூண்டு ஒரு 6 பல், இஞ்சி 1 இன்ச்சு அளவு, இவ்வளோ தான் நம்ம எடுத்துக்கிறோம். காரத்துக்கு தனி மிளகாய், எந்த ஒரு மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, மிளகாத்தூளும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. தக்காளி அது வந்து நம்ம தாளிக்கும் போது தான் போட போகிறோம். அது தேவையான பொருள், அதனால் தக்காளியும் நான் காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க நம்ம அரைக்கிறதுக்கு போட வேண்டிய பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்த தேங்காய் ஒரு கப் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பூண்டு பல், பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, மிளகு, இஞ்சி இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நம்ம தாளிக்கும் போது தான் தக்காளி நம்ம போட போகிறோம். இதில் ஏலக்காய் 2 போட்டுக்கோங்க. பட்டை ஒரு பீஸு, கிராம்பு 2 போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ட்ரையாக இந்த மாதிரி தண்ணி விடாமல் அரைச்சிட்டு இப்போ வந்து நீங்கள் அரைக்கும் போது சோம்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ குருமாவுக்கு தேவையான பொருள் ரெடி. இப்போ தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, மிளகு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கல்பாசி கண்டிப்பாக போடணும். ஏலம் 2, பிரிஞ்சி இலை 1 போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதனால் குக்கர்லேயே நம்ம மசாலா பொருள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, கல்பாசி, சோம்பு ஒரு ஸ்பூனு, பிரிஞ்சி இலை 1 ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் நம்ம சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குருமா. இப்போது இந்த ஆனியன் வந்து நல்லா இந்த மசாலாவோட கலந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள், ஈஸி. இப்போ மசாலாலாம் எனக்கு ஒத்துக்காது, வயிறு எரிச்சல் கொடுக்கும், எனக்கு மசாலா இல்லாமல் குருமாவோ சாம்பாரோ வச்சு கொடுங்கன்னு சொல்லும்போது இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. காரம் அதிகமாக இருக்காது. நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ஆரோக்கியமான மிளகு தான் நம்ம ஆட் பண்ணுறோம். வாசனைக்காக நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஆட் பண்ணுங்கள், விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. அதை தாளிச்சிட்டு நான் அந்த மசாலாலாம் ஊற்றி கலக்குன அந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு, எப்படியோ டிலேட் ஆகிடுச்சு, அதனால தான் காமிக்க முடியல. வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் நீங்கள் அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றி ஆயில்லையே கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணுங்கள். அந்த மசாலா ஊற்றுறதுக்கு முன்னாடி தக்காளி போட்டு சும்மா லைட்டாக ஜென்டிலாக அப்படி தக்காளி உடையாமல் கிளறி விட்டுட்டு மசாலா ஊற்றி ஃப்ரை பண்ணி தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. விருப்பம் இருந்தால் நீங்கள் பொட்டேட்டோ வேக வச்சது போட்டுக்கோங்க. விருப்பம் இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். பொட்டேட்டோ போடணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான குருமா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இட்லியில் தொட்டுலாம் சாப்பிட மாட்டீங்க, சும்மா ஊற்றி தான் சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான சூப் ரெடி தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். சளி இப்போ மழை காலம், அதனால் இந்த முருங்கை சூப் குடிச்சு பாருங்கள். சளி உங்கள் வீட்டில் யாருக்குமே வராது.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சூப் தான் இது. அதுக்காக குக்கரில் நான் ஒரு லிட்டர் அரை லிட்டர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். 2 கைப்பிடி அளவு முருங்கை இலை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் 5 போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் 1 ஸ்பூன், துவரம் பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி மல்லி, வர மல்லி 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. வெந்தயம் இருந்தால் வெந்தயம் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு சின்ன பழம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான பூண்டு பல் ஒரு 4, அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான ஒரு சூப் ரெடி. எவ்வளோ சளி பிடிச்சாலும் இந்த சூப் நீங்கள் வச்சு குடிச்சு பாருங்கள். ஒரு 3 நாள் நீங்கள் குடிச்சிங்கனாலே அப்படியே சளியெலாம் ஃபுல்லாக ரிமூவ் ஆகி வெளியில் வந்துடும். ஒரு 7-8 விசில் வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ விசில் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு, அந்த முருங்கை இலை, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வெந்துடுக்கும். நீங்கள் இதை ஒரு மாய்சர் வச்சு நல்லா வந்து மசிச்சுக்கிங்க. இப்போ ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துட்டு இப்போ நீங்கள் ஃபில்டர் பண்ணி நீங்கள் குடிச்சு பாருங்கள். சும்மா அப்படி சூப்பராக ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், சளியும் பிடிக்காது. இந்த மழை காலத்தில் ரொம்ப சூப்பரான ஒரு சூப் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பும் வெந்துடுச்சு, நம்ம போட்டிருந்த முருங்கைக்கீரை எல்லாமே வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கும் சளி பிடிச்சிருந்தது. என்னோடய வாய்ஸே போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்ததுன்னு. இப்போ பாருங்கள், நல்லா தெளிவாயிடுச்சு. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான சூப் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த டிப்க்கும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஹேர் டே தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கையிலேயே இந்த அளவுக்கு இருக்குது. ஹேர்லேயே நான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். அவ்வளோ சூப்பராக நல்லா ஒட்டி பிடிச்சிருந்தது. நான் ஷாம்பு போட்டும் கையில் வாஷ் பண்ணி காமிச்சேன். ஃபுல்லாக ரிமூவ் ஆகலை. மைல்டு ஷாம்பாக போட்டு வாஷ் பண்ணும்போது எப்படி இருந்தாலுமே கொஞ்சம் இருக்கும். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் மந்த்லி ஒரு டைம் இல்லை 15 நாளைக்கு ஒரு டைம், நிறைய முடி அங்கங்கே ஒன்று இருக்குன்னா மந்த்லி ஒரு டைம் யூஸ் பண்ணுங்கள். நிறைய நிறைய முடி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் 15 நாளைக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. தொடர்ந்து நீங்கள் ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை, நேச்சுரலான ஹேர் டை தான். கருவேப்பிலையும் கடுகு மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வேகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க சில பேர். சில பேர் என்ன சொல்கிறீங்க, ரொம்ப பொறுமையாக இழுக்கிறீங்க, கொஞ்சம் ஸ்பீடாக பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்புறம் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா என்னன்னு சொல்லுங்கள்.
இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். எந்த ஒரு நேச்சுரலான ஹேர் டை நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போதும் நமக்கு ஒத்துக்குதா அப்படின்னு சொல்லி லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் பண்ணலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போது கடுகும் வந்து நல்லா பிளாக்காக பொரிஞ்சு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா கையில் இப்படி உடச்சி பார்த்தோம்னா நல்லா நுணுங்கணும், அந்த அளவுக்கு பவுடர் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடுகு பாருங்கள் நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, கையில் கடுகு எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி வரும். இப்போ வந்து சூடாக அரைக்கக்கூடாது, இதில் ஆயில் கண்டென்ட் இருக்கும். நல்லா ஆற வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு மீதம் இருக்கிறது இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி கண்ணாடி பாட்டிலில் தான் கண்டிப்பாக வைக்கணும். அப்படி வைக்கும்போது நமக்கு தேவையானப்போ யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய ஹேருக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் 1.5 ஸ்பூன் அளவு நான் அரைச்சி வச்ச பவுடர் எடுத்துக்கிட்டேன். அந்த பவுடர் வந்து உங்களுக்கு நைஸாக வரலை அப்படின்னா ஒரு ஃபில்டர் வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பாதாம் ஆயிலோ கடுகு ஆயிலோ இல்லை எது விளக்கெண்ணெயோ ஆமணக்கு ஆயில் எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் ஹேரில், அதாவது ஆயில் பிசுக்கு இல்லாத ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 1 hour try ஆனதும் மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே பவுடர் எடுத்துக்கோங்க. அதில் கற்றாழை ஜெல், ஃப்ரெஷ் கற்றாழையாக இருந்தாலும் சரி, ஜெல் நீங்கள் வாங்கினதாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே லெமன் ஜூஸ் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் ஒரு சிட்டிக்கு அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மூணும் கலந்துட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி ஒரு 1 hour வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் டெஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் எல்லா ஹேர் டையும் ஒத்துக்குன்னு சொல்ல முடியாது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒத்துக்குதா இல்லையா அப்படின்னு நீங்கள் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். இப்போ ஆயில்லையும் நான் போட்டு காமிச்சிருக்கேன், கற்றாழை ஜெல் போட்டும் நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் நல்லா நனைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், தண்ணியில் வாஷ் பண்ணி கூட காமிக்கிறேன், போகலை. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டிப் தான். நம்ம கெமிக்கல் ஹேர் டைலாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக பயன்படுத்தலாம். நான் ஷாம்பு போட்டும் வாஷ் பண்ணிட்டேன், பாருங்கள் போகலை. என்னோடய ஹேரில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஹேரில் ஆயில் பிசுக்கு இல்லாத ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 hour விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, bye.